வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நாம ஒடிசா மாநிலத்தின் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முக்தேஸ்வரா கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல 10வது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். கைவினைஞர்களின் பக்தி மற்றும் திறமையை பறைசாற்றும் கட்டிடக்கலை அற்புதங்களின் பொக்கிஷமான புவனேஸ்வர் என்ற புராதன நகரத்தில் நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். முக்தேஸ்வரா கோவிலின் கட்டிடக்கலை சுற்றுலா பயணிகளை மிகவும் பிரமிக்க வைக்கும் இடமாகும். இது இந்திய தொல்பொருள் ஆய்வு மற்றும் யுனெஸ்கோ போன்ற நிறுவனங்களின் பாராட்டை பெற்றுள்ளது. பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையத்திற்கும் கோவிலுக்கும் இடையே உள்ள தூரம் சுமார் 5 கிலோமீட்டர் ஆகும். டாக்ஸி மற்றும் ஆட்டோ ரிக்ஷா சேவைகளை பயன்படுத்தி இங்கு வருவதற்கு சுமாராக 15 நிமிடங்கள் ஆகிறது. புவனேஸ்வர் விமான நிலையம் நாட்டின் பல்வேறு நகரங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் புவனேஸ்வர் ரயில் நிலையம் முக்தேஸ்வரா கோவிலில் இருந்து சுமார் 5 முதல் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆட்டோ ரிக்ஷா மற்றும் டாக்ஸி மூலமாக இக்கோவிலை எளிதாக அடையலாம். சுற்றுலா பயணிகள் எளிதாக இந்த இடத்தை அடைய உள்ளூர் போக்குவரத்து பேருந்து சேவையில் ஏறிச் செல்லலாம். புவனேஸ்வர் ரயில் நிலையம் நகரின் முக்கிய நிலையமாகும். முக்தேஸ்வரா கோவில் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 10ஆம் நூற்றாண்டு கோவிலாகும். இந்த கோவில் கிபி 950 முதல் 975ஆம் ஆண்டு காலத்திற்கு இடைப்பட்டது. ஒடிசாவில் உள்ள இந்து கோவில்களின் வளர்ச்சி மற்றும் ஆய்வில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நினைவு சின்னமாகும். புவனேஸ்வரில் அமைந்துள்ள rajarani கோவில் மற்றும் லிங்கராஜ் கோவில் போன்று இக்கோவில் நகரின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் உள்ள வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தோரணத்தின் அமைப்பு இந்த கோவிலை ஒரு தனித்துவமாக்குகிறது மற்றும் ஒரு புதிய கலாச்சாரத்தின் தொடக்கம் என்பதையும் குறிக்கிறது. முக்தேஸ்வரர் கோவிலானது ஒடிசா கட்டிடக்கலையின் ரத்தினம் என அழைக்கப்படுகிறது. முக்தேஸ்வரா என்றால் சுதந்திரத்தின் இறைவன் என்று பொருள். அதாவது பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட வைப்பவன் என பொருள். இக்கோவிலில் கற்பித்தல் மற்றும் தியானம் செய்யும் போஸ்களில் துறவிகளின் சிற்பங்கள் அதிக அளவில் உள்ளன.
இக்கோவில் வளாகத்தை பார்வையிடும் போதே நமக்கு ஒரு அமைதியான மனநிலை ஏற்படுகிறது. பிரமிக்க வைக்கும் சிற்பங்கள், அழகிய கோபுரங்கள், பழமையை உணர்த்தும் கட்டிடங்கள். இக்கோவிலின் வளாகச் சுவரில் வெளிப்புற பகுதியில் சரஸ்வதி மற்றும் விநாயகரின் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இங்கு லகுவிஷா என்பவரின் சிலையும் உள்ளது. அதாவது 5ஆம் நூற்றாண்டு தாந்திரிக சைவத்தின் பசுபத பிரிவை நிறுவியவர் இந்த லகுவிஷாவாவார். லகுவிஷாவின் ஏராளமான படங்கள் சைத்திய வளைவுக்குள் சிறிய வடிவங்களில் காணப்படுகின்றன. யோகா, பூமிஸ்பரா, வியாக்கியானம் போன்ற பல்வேறு முத்திரைகள் அடங்கிய சிலைகள் இங்கு காணப்படுகின்றன. இக்கோவிலின் பாரம்பரியத்தின்படி குழந்தை இல்லாத பெண்கள் அசோகாஷ்டமி தேர் திருவிழாவிற்கு முந்தைய நாள் இரவு கோவில் வளாகத்தில் உள்ள மரிச்சி குண்டாகுளத்தில் நீராடினால் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கையில் உள்ளது. இங்கு பிரசாத நீரானது பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கோவிலில் இருக்கும் ஜக்மோகனம் பிரமிடு கூரையானது 2 அடுக்கு அமைப்பில் முதன்முறையாக உள்ளது. புவனேஸ்வரில் உள்ள மற்ற பெரிய கோவில்களுடன் ஒப்பிடும்போது இந்த கோவில் சிறியது. கோவில்கள் எண்கோண சுவரில் விரிவான சிற்ப வேலைப்பாடுடன் இணைக்கப்பட்டுள்ளன. கோவிலில் தோரணம் எனப்படும் தாழ்வாரம் உள்ளது. இது எண்கோண வளாகத்தின் நுழைவாயிலாக உள்ளது. கோவிலின் விமானம், கருவறைக்கு மேலே உள்ள அமைப்பு மற்றும் முகசாலை மற்றும் முன்னணி மண்டபம் என 2 கட்டமைப்புகள் உள்ளன. இவை இரண்டும் உயர்த்தப்பட்ட மேடையில் கட்டப்பட்டுள்ளது. முக்தேஸ்வரர் கோவிலின் மிக முக்கியமான அம்சம் தோரணம் அல்லது வளைந்த நுழைவாயில். இது புத்த கட்டிடக்கலை தாக்கத்தை காட்டுகிறது. வளைந்த நுழைவாயிலில் பெரிய தூண்கள் உள்ளன. அதில் மணிகள் மற்றும் பிற ஆபரணங்களின் அமைப்பு உள்ளது. அவை புன்னகைக்கும் பெண்களின் சிலைகளில் செதுக்கப்பட்டுள்ளன. நுழைவாயிலில் பெண் வடிவங்கள் மற்றும் மயில்களின் உருவங்கள் உள்ளடக்கிய சிற்பங்கள் உள்ளன. கோவில் விமானம் சதுர வடிவில் உள்ளது மற்றும் ஒவ்வொரு முகப்பிலும் பைலஸ்டர்களுடன் உயர்த்தப்பட்ட மேடையில் கட்டப்பட்டுள்ளது. மற்ற கோவில்களுடன் ஒப்பிடும்போது ஷிகாரா சிறியது. அதில் 4 நடராஜர்களும் 4 முகங்களும் 4 கீர்த்தி முகங்களும் உள்ளன. ஷிகாராவின் மேல் பகுதியில் கலசம் உள்ளது. ஷிகாரா சுமாராக 34 அடி உயரம் கொண்டது. ஒவ்வொரு அங்குலமும் அலங்கார வடிவங்கள், கட்டிடக்கலை வடிவங்கள் மற்றும் உருவங்களுடன் செதுக்கப்பட்டுள்ளது. இது பிற்கால ஒடிசா கோவில்களில் ஒரு முக்கிய அம்சமாக மாறியது. நாகங்கள் மற்றும் நாகினிகளுடன் பின்னி பிணைந்த அழகான பெண்களுடன் கருவறை செதுக்கப்பட்டுள்ளது. கருவறை உள்ளே கனசதுர வடிவில் அமைந்துள்ளது.
இக்கோவிலில் ஜெக்மோகனா சுமார் 115 அடி உயரம் கொண்டது. சிற்பிகளால் நுணுக்கமான வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் கலிங்க கட்டிடக்கலையின் நாகாரா கட்டிடக்கலையின் ரத்தினமாக கருதப்படுகிறது. வளைந்த கோபுரத்துடன் கூடிய விமானம் மற்றும் படிகள் கொண்ட பிரமிடு கூரையுடன் கூடிய ஜெக்மோகனா கோவிலின் சிவப்பு மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் நகைகள் பதிக்கப்பட்ட ஆடம்பரமான பெண்களின் நேர்த்தியான சிற்பங்களால் இக்கோவில் சூழப்பட்டுள்ளது. கங்கை, யமுனையின் உருவங்கள் சந்தா மற்றும் பிரசண்டாவிற்கு அடுத்ததாக செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலில் கஜலட்சுமி, ராகு மற்றும் கேதுவின் உருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலில் அமர்ந்திருக்கும் சிங்கம் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே ஒரிசாவில் உள்ள அனைத்து கோவில்களிலும் சிங்கத்தின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. கருவறையின் வாசலில் கேதுவின் உருவம் 3 பாம்புகளுடன் செதுக்கப்பட்டுள்ளது. கேது பகவான் இந்து புராணங்களில் ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். கோவிலின் கிழக்கு பகுதியில் ஒரு குளமும் தென்மேற்கு மூலையில் ஒரு கிணறும் உள்ளது. கோவில் வளாகத்திற்குள் லிங்கத்துடன் கூடிய மற்ற சன்னதிகளும் உள்ளன. அவை பிரதான சன்னதிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. கோவிலும் உள்ளேயும் வெளியேயும் சிற்பங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. மாநில அரசின் சுற்றுலாத்துறையானது முத்தேஸ்வர் நடன விழா என்று அழைக்கப்படும் 3 நாள் வருடாந்திர நடன விழாவை கோவில் வளாகத்தில் நடத்துகிறது. இந்த விழா ஒடிசாவின் பாரம்பரிய நடன வடிவமான ஒடிசி அம்சங்களையும் அதே பாரம்பரியத்தின் பாரம்பரிய இசையான ஒடிசி இசையையும் கொண்டாடுகிறது. விழாவின் போது பிரபலமான ஒடிசி நடன கலைஞர்கள் மருதாலா போன்ற இசைக்கருவிகளுடன் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். புவனேஸ்வரில் உள்ள முத்தேஸ்வரா கோவிலுக்கு செல்ல நுழைவு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படவில்லை. இக்கோவில் காலை 6:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. நீங்கள் புவனேஸ்வர் சுற்றுலா சென்றால் முத்தேஸ்வரா கோவிலின் மகத்தான வரலாற்று மற்றும் கலாச்சார முக்கியத்துவமானது உங்கள் பயண திட்டத்தில் ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பிடிக்கிறது. புவனேஸ்வரில் ஏராளமான கோவில்கள் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் இக்கோவிலுக்கு அருகில் உள்ள பிரபலமான கோவில்களுக்கும் சென்று சுற்றி பார்க்கலாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.